ஓ
என்ன வந்தேன் சிரிச்சு கொண்டே நிற்கிறீங்க, என்ன என்ன விஷயம்?
நீங்க வேற நல்லெண்ணெய் போத்தல கொண்டு வந்துட்டீங்க.
அது ஜூஸ் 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 இப்போ சாப்பிட்டா பிறகு ஜூஸ் தெரியும் தானே.
சரியா, என்ன இப்படியே மக்கள் பார்க்க போறீங்க?
ஓ, நீங்கள் சொல்லுங்க, உங்களை எப்படி உங்களோட யூடியூப் போகுது?
என்ன டியூட்டிப்பா?
ஆ
ஒருக்கா போ போடுவேன்.
ஆ ஆ
இப்போ இந்த இது டிசம்பருக்கு பிறகு நான் கொஞ்சம் பின்தங்கி நிற்கிறேன்டா, மாறி மாறி வருத்தம்.
அடடா, ஓகே ஓகே ஓகே.
ஏதோ நியூ இயர் நியூ இயர் அண்டே வருத்தம், நியூ இயர் முழுக்க கண்டினியூ பண்ணுதோ தெரியல.
என்ன நீங்கள் என்னத்தை பற்றி போகிற நீங்கள்?
சாப்பாடு சாப்பாட்டுல என்னென்ன நியூட்ரிஷன்ஸ் திங் என்னென்ன இருக்கு அதில் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
ஆ ஓ ஓ ஆ
மோஸ்ட்லி குக்கிங் எனக்கு அது வந்து நீங்க போய் பாருங்களேன் என்ன
ஆ விருப்பம். ஓகே. நான் இதுவரையில பார்க்கல.
ஆ,
ஆனால் ஒரு இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி பார்த்த மாதிரி கிடக்குன்னு சொன்னால் இப்போ தெரியுது.
அது அந்த கூழ் கூழ்
கூழ் அற்புதம் விட்ட கூழ் காய்ச்சினது. ஆமாம், நான் அந்த வீடியோ பார்த்தேன்.
அதை பார்த்துட்டு எல்லாரும் வாயடி என்று நினைச்சிட்டாங்க.
ஆ,
ம்
நல்லெண்ணெய் பார்த்து இவர் நல்லெண்ணெய் போய் பாவிச்சுட்டு வந்திருக்கிறார் முதலே.
அதுதான் பாவிச்சேன்னு சொல்லிட்டு வேற.
என்ன வித்தியாசம் உங்கள் ரெண்டு பேர்லயும் என்னென்னு கண்டுபிடிக்கலாம் சொல்லுங்க.
என்ன இதுல எனக்கு ஒரு ஒரு வேலையில ஒரு பழைய வேலை இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் வந்தது.
ஆ
அப்போ அதுல ஒரு ஸ்கார் ஒன்று கிடக்கு.
ஆ ஆ ஒரு முக்கியமான கேள்வி.
அதான் அது ஒரு வித்தியாசம். இந்த இங்க முதல் வித்தியாசம் இந்த சின்ன தோடு போட்டிருக்கிறார். அவருக்கு தோடு போட இல்லை.
ஓ, அப்போ நான் ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ நீங்கள் கல்யாணம் செய்த புதுசில் உங்களோட வைஃப் மேலே ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கணுமா? வித்தியாசம்
அவைக்கு இங்கிற முதலே பத்து வருஷமா தெரியும். அதால ஐயோ கண்டுபிடிச்சிருவேன்.
அடிஞ்சு பிடிச்சி. ஓகே ஓகே ஓகே, சரி. ஒரு ஓகே, இப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட் எல்லாம் செய்கிறீங்க.
அது ரெண்டு பேரும் சொந்தக்காரர். ரியல் எஸ்டேட் தான். வீட்டை பார்த்துருப்பீங்க, முன் வீடு வித்துருக்குறோம். இப்போ
ஓ, பார்த்தேன். ஆனால் சொல்லுங்க, ஒரு மோட்டிவேஷன் என்ன இங்கே இளஞ்சமுதாயத்துக்கு? இப்போ வேலைகள் இல்லை தானே, இங்கே வேலை குறைவு. அவே என்ன என்ன செய்தால் வேலைகள் எடுக்கலாம் உங்களோட உங்களோட அனுபவத்தில்?
என் என்ன என்ன செஞ்சாண்டு இல்லை, என்ன விரும்பி செய்றீங்கன்னு இப்போ உங்களுக்கு விருப்பம் இருக்கணும்.
ஓ ஓ
இப்போ ஒரு விருப்பம் இல்லாமல் ஒரு பேஷன் இல்லாமல் உங்களோட பேரண்ட்ஸ் ஆக்கள் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி செய்கிறோம்னு செய்யக்கூடாது.
ஓ
இப்போ ஈவன் இப்போ youtubers youtubers இருக்கணும். இப்போ கேமிங்கில் கூடி இப்போ கன பேர் கேமிங்கில் அது ஒரு பிஸ்னஸாக செய்யணும்.
ம் ஆமாம்.
ஒரு ஸ்போர்ட்ஸ் மாதிரி கேம் அதை அதை செய்யணும். அது ஹண்ட்ரட் தௌசண்ட் இல்லை two hundred fifty five hundred thousand எல்லாம் முளைக்கணும் ஸ்ட்ரீமிங்கில். அப்போ என்ன செஞ்சாலும் விருப்பத்தோடு செய்யணும், மற்ற கன்சிஸ்டன்டாக செய்யணும்.
ஓ, இப்போ இப்போ விரும்பின வேலை வாய்ப்பும் இங்கே எடுக்கிறது இப்போ கஷ்டமாக இருக்கு இப்போ.
இப்போ கஷ்டம் தானோ. இப்போ இப்போ உன் வேலைப்பாடு கஷ்டம் தான் எடுக்கிறது. ஏனெண்டா பாப்புலேஷன் டூ மச் ஆகிடுது. முந்தி என்ன ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த பழைய வேலை இடத்துல முந்தி எனக்கு வேலையை ஒரு ஒரு ஆளை கூட்டி இருந்தால் தௌசண்ட் டாலர்ஸ், முதல் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஒரு ஆளை கூட்டி இருந்தால் தௌசண்ட் டாலர்ஸ் மூன்று மாதம் அவன் வேலை செஞ்சுனமோ
எனக்கு ஒரு
ம்
உங்களுக்கு தௌசண்ட் டாலர்ஸ் தான் தேவை. அப்படி ஒரு காலம் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இப்போ வேலைகள் எடுக்க இல்லாது இங்கே வர வர நினைக்கிற ஆக்கள் வராத எங்கோன்னு சொல்கிறேன்.
இல்லை இல்லை. ஆ, ஆனால் முயற்சி முயற்சி செய்த.
நான் இங்கே முப்பது வருஷமாக இருக்கிறேன். இப்படி ஒரு சுச்சுவேஷன் நான் பார்த்ததே இல்லை.
ஆமாம் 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 ஆமாம். ஆனால் சொல்லுங்க, எப்படி நீங்கள் உங்களோட வாடகை எப்படி போகுது சொல்லுங்க.
என்னப்பா என்ன என்ன my
இந்த வந்துட்டாரு.
ah
அவர் தான் இங்க இங்க வந்திருக்கிறார்.
ஆ இந்த இப்போ ரெண்டு பேரையும் பாருங்க.
My husband என்னுடைய பாருங்க வரேன்.
இந்த ரெண்டு பேரும் இப்போ ஆ,
அன்றைக்கு மூன்று ரூபா வித்த கொய்யாப்பழம் இப்போ ஏழு ரூபா போகுது.
ஓ
நேற்று அன்னாசி பழம் போய் வேண்டி சாப்பிடுவோம்ட்டுட்டு அன்னாசி பழத்தை போய் பண்ணா மூன்று ரூபா வித்த அன்னாசி பழம் அது ஏழு ரூபா போகுது.
ஓ
அப்ப மாம்பழம் உண்டு அந்த டொமி ஜேசி ஏழு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
Oh, I like your video.
இது இப்படி போனா மனுஷர் என்னப்பா மூணு ரூபாய்க்கு வித்த இது கொய்யாப்பழம் ஏழு ரூபா, மூணு ரூபாய்க்கு வித்த அன்னாசி பழம் ஏழு ரூபாய்ண்டா மனுஷன் இந்த விண்டருக்கு என்னண்டு எங்கட இம்யூனை பலப்படுத்துறது.
ஆமாம், அதான் இப்போ என்னன்னா இப்போ இந்த லோப்ல சொல்லியிருக்கு, இப்போ இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போயிடும் இந்த ப்ரைஸ் எல்லாம்.
நான் ஏங்கி போனிருப்போம்.
ஆனா அது
இப்ப கடைசியா நான் வேண்டிய மூணு ரூபா வித்த அன்னாசி பழம் நேற்று ஏழு ரூபா.
ஆமாம்.
அதே மாதிரி கொய்யாப்பழம் மூணு ரூபா வித்த கொய்யாப்பழம் ஏழு ரூபா.
ஏன் அதை விட ஒரு ரெட் பேப்பர், ரெட் பேப்பர் எவ்வளவு தெரியுமா?
இப்போ ம் ம்
ஐயோ ஒன் தேர்ட்டி நைன் அந்த பெல் பெப்பர்ஸ்.
ஒரு பேப்பர்
ஓ இப்போ நான் அதான் தைப்பொங்கலுக்கு முதல் பார்த்தேன்.
ஐயோ ப்ரைஸ் கஷ்டம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஆசைப்பட்ட கொய்யா பழம் எல்லாம் உண்டு.
இல்ல கொய்யாப்பழம் அன்னாசி பழம் வேணும் எங்கட இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ண இந்த விண்டர்
ஆ
ஆ ஓகே ஓகே ஓகே.
டைமுக்கு.
தேவையில்லை.
நான் இந்த தைப்பொங்கலுக்கு எல்லா கடைகளிலும் கப்பல் வாழைப்பழம் வந்திருந்தது.
ஆ
போய் வேண்ட போனால் பார்த்தா சிலோனுக்கு டிக்கெட் போட்டு போய் அங்கே சாப்பிட்டு வரலாம் போலடாங்க.
ஒரு பழம் ஃபைவ் சிக்ஸ் டாலர்ஸ் வந்துருக்குவே.
இல்ல கட்டாயம் அங்கத்தையான் வாழைப்பழம் கட்டாயம் சாப்பிடணுமென்று நாங்களுக்கு அவசியம் இல்லை.
அதான். ஆ.
நாங்களுக்கு கொய்யாப்பழம் அன்னாசி பழம் கட்டாயம் வைட்டமின் சி எங்களுடைய இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ண இந்த விண்டர் டைமுக்கு வேணும்.
ஆசைக்கு வேணும் வேணும் கட்டாயம்.
அப்ப
ஐயா
ஆ.
பழத்தை வேண்டாம். நேற்று கொஞ்சம் பழத்தை வேண்டாம் என்ன மனுஷன் போய் அங்கே சைனீஸ்ல அறுபது டாலர்.
ஆ.
அறுபதோ
என்னது ஒரு அன்னாசி பழம் ஒரு கொஞ்சம் அந்த லொங்கன் ஃப்ளா இதண்டா அவருக்கு ப்ரெஷர் இருக்கிறபடியா அப்போ பொட்டாசியம் வேணும் லொங்கன் ஃப்ரூட் அது அன்னாசி பழமும் வேற ஏதோ ரெண்டு மூணு சாமான் ஆரஞ்சஸ் அதெல்லாம் சேர்த்து சிக்ஸ்டி டாலர்ஸ் போட்டு பழத்துக்கு மாத்திரம் சிக்ஸ்டி டாலர் கொடுத்தா மிச்சம் க்ரோசரிக்கு என்ன செய்யறது?
ஆஹா. ம். அதுதான். அப்பா நான் இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போகுது.
இல்லை சரியான மோசமா இருக்குது.
என்ன நடக்கும்?
மற்றது இந்த ட்ரம்ப் வந்து எங்கள்கிட்ட எண்ணெய் வேண்ட மாட்டானாம்,
காணுமா?
ம்.
கேஸ் வேண்ட மாட்டானாம், கார் வேண்ட மாட்டானாம். அப்ப சரி இவர் என்னது இவர் எல்லாத்தையும் பிடிக்கிறேன்னு நின்றா அதுக்கெல்லாம் தந்திர வேலை.
ஆ.
என்ன சவுதிக்காரன்னு ஒத்துமையா போயாச்சு இந்த அவர்கிட்ட என்ன பண்றதுக்கா வண்டி ஆ அவருக்கு க
ஆ. ஆனால் இப்போ ஒரு வீடியோக்கள் வந்திருக்கு.
ம்
சிக்காகோவில் எல்லாம் அந்த ஹோம் டிப்போ வேர் ஹவுஸ்கள் எல்லாம் எம்டியாக இருக்குது. ஏன்னா அந்த வேலை செய்த ஆட்கள் எல்லாம் இப்போ வேற அனுப்புறதால அங்கே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லையா, அப்படியான ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு.
ஓ இல்லை இப்ப ஆனா இவர் என்னது இப்படி எல்லாம் மடக்கி போட்டா எங்கட நாட்டை ஐம்பத்தொரு மாநிலமா ஆக்கலாமாண்டு.
ஆக்கலாம் வேண்டாம். அதான்
சரியா? இவர் என்ன பூ ஆனை ஆனையை கடிச்சு புண்ணியை கடிச்சு கடைசியில என்ன மாட்டை கடிச்சு ம மனுஷனை கடிக்கிற மாதிரி தான் விரிசி இருந்து பார்ப்போம்.
ஆ, பாப்போம்.
ஏன்னா எங்கட பக்கமும் கடவுள் இருக்க மாட்டேரா?
ஆ, அதான்.
ஆ சவுதிக்காரன்னா ஒற்றுமையாக்கிட்டாரு என்ன அங்க என்ன எடுப்பேன். அப்ப நீ இது முன்னே முன்னேட்ட எடுக்க எடுக்காட்டிக்கு நீ என்னட்ட ஆட்டோமேட்டிக்கா வருவா என்ன மாதிரி.
ஆ, அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார் எக்கானமி இதுக்கால டவுன் ஆகி தான் திரும்ப.
அங்கால புட்டின் புட்டி புட்டின் புட்டினோட அ- அ- அவரே சொல்லுங்க, அப்ப, அஹ், இஸ்ரேல் சண்டையை நிப்பாட்டினவர்.
ஓ, அது ஏற்கனவே அப்படி.
ஏனென்றால் அவள் கமலா ஹாரிஸோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு யூதன்.
ஆ
அவளுக்கும் இவருக்கும் சரியான இதுதானே, அதுக்கு தான் நல்ல பேர். எல்லாம் ஒரு ஈன இரக்கம் இல்லாத ஒரு பிரசிடென்ட் என்ன ஆ அடு இரும்பு மனுஷன், மூன்றாம் வேர்ல்ட் வார உருவாக்கக்கூடிய அடுத்த ஹிட்லர்.
ஆ
அவருடைய ஃபாதரும் ஒரு ஜெர்மனாமே.
ஆ தெரியல, அந்த டீட்டெயில்ஸ் தெரியல.
ம் ஆ ஒரு ஈன இரக்கம் இல்லை.
பாப்போம் வருங்காலத்தில் எனக்கு கூட வரும்.
இந்த பழைய பிரசிடென்ட் தானே இருந்துச்சு.
ஓ,
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா வைஃபும் இல்லாம அந்த பிள்ளைகளை வளர்த்து ஒழுங்காத்தான் நாட்டை வச்சிருந்தது. இவர் வந்த உடனே இந்த இடுவை உலக நாடுகள் எல்லாத்துக்கும் இப்போ இவரெல்லாம் பாரு என்ன கிரீன்லாண்டை தரணும், கனடாவை தரணும், வேற என்ன தியாம இவர் தண்ட போறார்.
ஆனால் சாத்தியப்படாது. என்ன பொறுத்து பார்ப்போம்.
இதானே இல்லை, நான் எல்லாம் டக் போட்டுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவேன். ஏன் சொல்லுங்க, அப்பன் ஒருத்தன் தான் இவர இவருக்கு கா- காட்டுறதுக்கு ஒரு ஆள்.
ஆ
இவர் போட்ட பயத்துல தான் எங்கட பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணி போட்டது.
ஏ அடுத்த மாதம் இருபத்தேழாம் தேதி எலெக்ஷன் வருது.
ஆ இனி நான் டக் போட்டு எவ்வளோ பொல்லாண்டு யார் சொன்னாண்டாலும் நான் அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன்.
நீங்கள் அது எலெக்ஷன் செய்கிறது நல்லதா?
ஏன்னா அந்த ட்ரம்முக்கு எதிர்க்கணும் ஒரு ஆள், ட்ரம்முக்கு எதிராக ஒரு ஆள் வரத்தான் வேணும்.
ஆ ஓகே.
ஆ, இரும்பு மனிதன் ஈன அதான் அந்த நாளையில சைனால ஒரு கொடியவன் இப்படி ஒரு ஆள் இருந்ததுதான் அம்மி.
ஆ ஆ ஆ.
ஆ இவரை மாதிரி ஒரு ஆள். ஆ, அப்படி இவரும் என்னமோ எனக்கு எங்கட கனடாவோட நீ எங்கட கனடாவை அடிமையாக்கலாம்னு நினைக்காத.
சரி, ஓகே ஓகே. ஆ
ஆ? அதான் இல்ல எங்களுக்கெல்லாம் வாழ்விடம் தந்த நாடு, அந்த நன்றி இருக்கணும் தானே எங்களுக்கு.
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே பார்த்துருவாங்க.
கட்டாயம் கட்டாயம்.
ஆ இல்ல ஒவ்வொரு கனடியன் வேறு வேறு இடத்துல இருந்து வந்த ஒ- ஒவ்வொரு கனடியன் சிட்டிசனும் யோசிக்கணும், இந்த நாடு எங்களை ஒரு வாழ வச்சிருக்குது. வாழ வச்சிருக்கு மீன்ஸ் ஏதோ அந்த நாட்டுல சண்டை இல்- சண்டை நேரத்துல வாழ வச்ச நாடு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த நாட்டுக்கு நாங்க எப்பயும் நன்றியா தான் இருக்கணும். ஓ, அப்ப இவன் இரும்பன் ஈன இரக்கம் இல்லாதது.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ஆ I don't know, இவர் செய்யறத பா- பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம் ஓகே.
கடவுள் எங்கட பக்கமா இவன் பக்கமா.
இது அரைச்சு அப்புறம் ஓ ஓ உளுந்து வந்து எஸ் ஃபேமிலின்ற அதில் வந்து பாதி வெங்காயமும் அரைவாசி பச்சை மிளகாயும் என்ற
இங்க பாருங்க, வடை டோன் டோனாஸ் மாதிரி வருதுயா.
அதோட எண்ணெய்.
எண்ணெய் வந்து எங்கட வீட்டை இனிஸ்பில் எண்ணெய் மர ச- சட்டி இனிஸ்பில்லாம் சட்டி
ஓ, மற்ற சட்டி.
வெங்காயம் இல்ல இல்ல,
ஓ, மற்றது தேங்காய் தேங்காய் திருவேலை வேண்ட.
தி- திருவலகை என்ற தேங்காய் அவாண்ட எட்டபிக்கோவில இருந்து கொண்டு வந்தது.
தேங்காய் கொண்டு வந்தோம். தேங்காய், சத்த மிளகா, உளுந்துமா, கொரியாண்டர்,
ஓ ஆ ம்
செத்தமிளகா கொண்டு வரையில செத்தமிளகா என்ற
வாங்க எல்லாம் கொண்டு வந்தோம்.
ஆ
வெங்காயம்.
செத்தமிளகா என்ற சீ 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 சீ.
ஐயோ இது அப்ப வெங்காயம் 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 வெங்காயம்.
ஆ வெ- வெங்காயத்துல அரைவாசி அவாண்ட வெங்காயம் அரைவாசி என்ற.
சட்டி. சரி, எல்லாரும் அடிபடட்டும். ஆனால் வடை மட்டும் எனக்கு.
ஆ, வ- ஆ,
இது அந்த காகமும்
வடை நல்லா
ஓ சொல்லுங்க, எப்படி எப்படி வடை செய்தவா பார்த்து பார்த்து கொண்டு நீங்கள் எப்படி இருக்கு சொல்லுங்க.
இதுவும் சண்டை பிடிச்ச மாதிரி நரி வந்து வடைய தூக்கிட்டு போன மாதிரி தான் இருக்க போகுது இப்ப.
நான் அவன் வீட்டில இருந்தா அரைஞ்சு வந்தவன்.
ஓ
இங்க வந்து மிளகா, வெங்காயம், மல்லி எல்லாம் போட்டு புரட்டியா பண்ணி பொரிக்கிறாப்ப.
டூ பிக்கா அப்ப வச்சு போடுவீங்களா? ஆ வச்சு போடுவாரா?
ஆ சரி சரி சரி. வடையை சாப்பிட்டு சொல்லுங்க என்ன என்ன மாதிரி ஓனஸ்டாக சொல்லணும் எனக்கு.
ஓகே ஓகே.
அப்புறம் அவன் நிற்கிறான்னு சொல்லி சப்போர்ட் பண்ணக்கூடாது.
இல்ல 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 சொல்லுங்க உண்மையை
ஓகே சரி.
லெதர் என்ன லெதர் இல்ல.
Yeah, leather, yeah.
என்ன நீங்கள் அற்புதம் அற்புதம் கலிசன் ரெண்டு ஒன்றே நிற்கிறீங்களா? என்ன என்ன நடக்குது?
Yeah, சாப்பிடு தம்பி கொடு.
ஓ
தம்பி ஞாபகம் வந்துட்டேன் தான்.
அவன் சாப்பிடல.
வடையண்டோன்னு ஆ இஞ்சால
கொஞ்சம் டிசர்ட் எமிலி அக்கா கொண்டு வந்த டிசர்ட் நாங்க Canada Anna தரையில்லைன்னு சொல்லப்படா என்ன
okay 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 okay. தெரியல பார்த்தீங்களா இவ்வளோ நேரம் நீங்கள் என்ன தெரியல.
அதை ஒளிச்சு வச்சுனா நான்
ஆ ம்
தெரியும் ஐயா.
ஏன் இது இது முக்கியமாக கலிசனுக்கு சுட்டவா?
அப்படியா அப்படியா?
இல்ல இல்ல சீலன் இருந்துட்டாரு.
இல்ல இல்ல தம்பி
இந்த போனா சரி.
எல்லாரும் ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லுங்க. சுதர்சன் கன பேர் உங்களுக்கு சொல்லி நம்ம சேஃப் டிராவல் சாம் thank you சொல்லுங்க.
எல்லாருக்கும் நன்றிகள். Thank you.
ஐம்பத்தி மூணு பேர் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இதான் இதுதான் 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 நம்பர்
லைவ்ல போகுது. அப்ப என்ன பெருசா தேவையில்லை, வச்சுட்டு இருப்போம்.
பெஸ்ட் கிஸ்ஸஸ் உங்களுக்கு யாரோ சொல்லி ஹண்ட்ரட் தௌசண்ட் எடுக்கணுமா?
நன்றிகள் நன்றிகள்.
ஹண்ட்ரட் கே எடுக்கணுமா உங்களுக்கு யாரோ அடிக்கணும்.
இங்க பாருங்க, அவர் இருக்கிற சைடுல பாத்தீங்களா? அவர் இப்பதான் ஃபர்ஸ்ட் பர்த்டே அவருக்கு.
I know.
குழந்தை பிள்ளை, குட்டி பிள்ளை. சரி, இனி என்ன கேக்க வெட்டி சாப்பிடுறதா?
அந்த புள்ள
யா என்ன சுதர்சன்
எனக்கு பிடித்த கேக்கை நான் வெட்டுகிறேன்.
வச்சு செய்கிறீங்களே.
கைதாட்டுங்க எல்லாரும் சுதர்சனுக்கு. Yeah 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 clap.
என்ன என்ன பாருங்க, கை தட்டுறீங்களா?
Thank you எல்லாருக்கும்.
Safe travels ஆம்.
ஓகே, எல்லாரும் போங்க பிறந்த நாள் கொண்டாட.
எஸ்டிஎன்றது சிவாஜர் என்ன?
இல்ல எஸ் வேற best kisses hundred K subscribers.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸா? okay, இனி என்ன செய்யறது?
Any குட்டி பிள்ளைகளுக்கு சீத்தோணும் கூப்பிட்டு, அதான் முறை.
வாங்க.
இந்த இருக்கு சின்ன, இந்த சின்ன
கனடாவில் நாங்களும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆம்.
எங்கட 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 லவ் லவ்வுக்கு
Thanks அக்கா, thanks.
குட்டிமா
கொடுங்க. எங்கட குட்டிமா, எங்கட லவ் லவ்வுக்கு குட்டிமா இப்படி
நானும் லைவ்ல போறேன். ஃபர்ஸ்ட் டைம்
அப்படி எவ்வளவு வெட்டி சாப்பிடுங்க.
இப்படி சொல்லுங்க.
டிக்டாக் லைவ்ல போக போறேன்.
Thank you.
Siva போங்க.
சரி, பெரிய ஆக்களை தீத்த தேவையில்லை.
சிவா சிவா சிவா
வெட்டுங்க சிவாஜன், வெட்டிட்டு நில்லுங்க.
வாங்க, சீது வாங்க.
வாங்க தம்பி, வாங்க.
ஹண்ட்ரட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸோட வாரீங்க திருப்பி.
வராட்டி வர இல்ல.
சுதர்சனுக்கே சர்ப்ரைஸா இருக்கு. இப்ப வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபேமிலி ஒன்று கிடக்கு.
ஆமாம்
என்ன என்ன
நான் எதிர்பார்க்கல இதை.
போங்க.
இப்படி யோசிச்சு வந்து நீங்கள் இப்படி இப்படி நடக்க
தினேஷ் இந்த டெலிவன்
சீரியஸா.
வேண்டும்.
இல்ல இந்த எப்படி லைஃப் டெலிவன் லைஃப் போங்க.
இப்பொழுது என்ன நடக்கு என்றால் சுதர்சன் Sudarshan
சரி, இப்பதான் ஜாலினி அக்கா வாரா.
Thank you, thank you.
vlog அவர் இப்பொழுது இன்னும் ஒரு த்ரீ டேஸ்ல இறங்க போறார் திருப்பி ஸ்ரீலங்காக்கு.
அவதான் மெயின் ஆள்.
Main ஆள் இந்த
இப்போ இன்றைக்கு அக்கா கிட்ட வந்த நாங்கள் அப்போ அவருக்கு ஒரு ஃபேர்வெல் கேக் கொண்டு காட்டுறோம்.
அவதான் மெயின், அவதான் அவாண்ட தான் கேக்கு.
மெயின் என்னது?
அப்படி இல்ல.
அதான் main.
இல்ல, அவ மெயின் அவன்டதான் கேக்.
எல்லாம் இன்சார்ஜ்.
அவதான் இன்சார்ஜ்.
நான் இன்சார்ஜ்.
பள்ளிக்கூடத்துல பிரின்சிபல் இருக்கிற மாதிரி இவ principal.
C E O of Open Interviews.
Congratulations, Sudarshan.
Thank you,
I'm proud of you. Thank you for coming.
Thanks அக்கா, thanks அக்கா, அப்படி ஒரு இதா இருக்கு.
Sivaniyan, wow.
Okay. எதிர்பார்க்காம வச்சுச்சு. அங்க சாணியன் ஓடி ஒளிச்சிட்டாரு.
அக்கா சொல்ற சுதர்சன் is okay, Sergeant views.
No, no.
What are you C E O? Sergeant views. அடுத்ததாக டொனால்ட் ட்ரம்ப் இன்டர்வியூ போறாரா?
ஓகே.
அங்க தீத்தி நான் வாங்காத.
தீத்தியாச்சு.
கிட்ட இல்ல, இன்னொரு கத்திட்டுங்கோ. காக்கல்.
அங்கே அப்படியே எனக்கும் சொல்லி விடுங்க எல்லாரும். சுதர்சன்.
ஹாய் அண்ணா, மறக்காம கனடா அண்ணா உலகை லைக் பண்ணி எலெக்ஷன் தான், இது ஒரு வித எலெக்ஷன் தான்.
என்ன போட்டி? எலெக்ஷன்ல நிக்கிற மாதிரி.
ஆமாம், ஓகே, பாய். நானும் அஹ், முடிக்க போறேன்.
சொல்றேன்.
Bye.
You guys are doing good job.
நாங்களும் பாய்.
சுதர்சன் அண்ணா, இங்க வாங்க உங்களுக்கு.